கிட்டத்தட்ட அந்த பிஞ்சு குழந்தைகள் இறந்தது வந்து அந்த பிஞ்சு குழந்தைகளுக்கு இந்த பணம் என்பது போதுமானது கிடையாது. எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் வந்து கை குழந்தைகளையோ கர்ப்பிணி பெண்களையோ தூக்கிக்கிட்டு போகக்கூடாது என்பதை விழிப்புணர்வை இந்த மக்களுக்கு அரசியல் தலைவர்கள் தான் இப்போ சொல்லணும்.
ஆனால் பொதுமக்களாகிய அவங்க என்ன பண்ணியிருக்கணும், கூட்டம் அவ்வளோ கூட்டம் இருக்குது, இதில் போய் நம்ம போய் நின்னோம்னா இடையில ஏதாவது நமக்கு பிரச்சனை வருமா வராதா, நமக்கு முக்கியமாக ஆக்சிஜன் தேவை, அந்த கூட்டத்தில் போய் நின்னாக்கா ஆக்சிஜன் கிடைக்குமா, இதெல்லாம் வந்து பொதுமக்கள் வந்து கொஞ்சம் யோசிக்கணும்.
இதில் பாதிக்கப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா மக்கள் தான் பாதிக்கப்பட்டாங்க. அரசியல்வாதியோ இல்லை அரசியல் வாதியை சார்ந்த சார்ந்தவங்களோ பாதிக்கப்படலை, மக்கள் தான் பாதிக்கப்பட்டாங்க.
ஆனால் இந்த குழந்தைங்க இறந்ததுக்கு காரணம் மோஸ்ட்லி அவங்க பேரண்ட்ஸு அவங்களோட வாலண்டியராக அவங்க வந்தது தான் காரணம்னு நினைக்கிறேன்.
அந்த இடத்துல கூட்டம் கூடுன்னு தெரிஞ்சுமே இவங்க வந்து அந்த இடத்துல பிரச்சாரம் தான் நான் அப்போ பிரச்சாரம் பண்ணுவோம் தான் அப்படின்ட்டு இவங்க பண்ணது விஜய் மேலே பெரிய தப்பு.
இது முழுக்க முழுக்க வந்து விஜய் மீது தான் தவறு இருக்கிறது. அவர் வந்து இதை முன்னாடியே ஏற்றுக்கொ ஏற்றுக்கொள்ளணும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, தமிழக அரசியல் வரலாற்றிலேயே எத்தனையோ தலைவர்கள் ஆர்ப்பாட்டம், போராட்டம், பிரச்சாரம், தேர்தல் பிரச்சாரம், லட்ச லட்ச மக்கள்லாம் கூடியிருக்கிறாங்க. இந்த இது போன்ற உயிரிழப்பு சம்பவங்கள் நடந்ததே கிடையாது. இந்த நாற்பத்தி ஒரு உயிரிழப்பு சம்பவங்கள் நடந்த முதல் முறை இந்த கரூரில் தான் நடந்திருக்குது. அதுவும் இந்த விஜய் கட்சியின் பிரச்சாரத்தில் தான் நடந்திருக்கிறது. இதில் அவர் அவர் மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்குது. ஏழு மணி நேரம் தாமதமாக வந்தது. அங்கே பொதுமக்கள் ம மக்கள் மீதும் குற்றம் இருக்கிறது. இது பொதுமக்கள் மீதும் குற்றம் இருக்கிறது. கை குழந்தையை தூக்கி கொண்டு அந்த மாதிரி பிரச்சாரத்துக்கெல்லாம் போகிறது மக்களுடைய குற்றம். மக்கள் உணர்ந்து கொள்ளணும். யார் பார்க்கணும், மோகத்தில் போக போகக்கூடாது. அந்த மோகத்தில் போய் கிட்டத்தட்ட பதினாலு மணி நேரம் அவர் அவர் ரெண்டரை மணிக்கு ஏழு மணி நேரம் லேட்டாக வந்திருக்காரு. அதுக்கு முன்னாடி இந்த மக்கள் அவரை பார்க்கணுன்னு அங்கே கூடி இருந்திருக்கிறாங்க. அப்போது இவங்க மூச்சு திணறி தண்ணி குடிக்காமல் மூச்சு திணறி அங்கேயே மயக்கம் போட்டு கீழே வந்திருக்காங்க. அப்போ மக்கள் மீதும் தவறு இருக்குது. இந்த மக்களை ஒருங்கிணைப்பு செய்ய முடியாமல் அந்த கட்சி நிர்வாகிகள் இவர்கள் மீதும் தரவு தவறு இருக்கிறது. இது இதற்கு பொறுப்பு யார் பொறுப்பு இல்லாவிட்டாலும் இந்த பொறுப்பு யாரால் நடந்தது, யார் கூட்டி நடந்தது, அதுக்கு வந்து விஜய் வந்து தார்மீகமாக பொறுப்பு ஏற்கணும். என்ன அது அன்னைக்கே அறிவிச்சிருக்கணும். இது என் என்னுடைய தவறும் இருக்குது என்று அட்லீஸ்ட் இந்த வார்த்தையாவது சொல்லியிருக்கணும். அதை கூட சொல்லாமல் மூன்று நாள் கழித்து தான் போய் வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. அது ஒரு தவறு. இதே போன்று கும்பமேளாவில், உத்தரப்பிரதேசம் நடந்த கும்பமேளாவிலும் மக்கள் வந்து இறந்துருக்கிறாங்க. அதுக்கு காரணம் கவர்மெண்ட்டை சொல்லலை. அதே போல் பார்த்தி சின்னசாமி ஸ்டேடியத்தில் வந்து விளையாட்டு வீரர்கள் கூடினதில் அவங்க இறந்துருக்காங்க. அதுக்கும் எந்த கவர்மெண்ட்டும் சொல்லலை. ஆனால் இங்கே அப்படி சொல்கிறாங்க. எல்லாரும் மீது தவறு இருக்கிறது. முக்கிய குற்றம் யார் மீது இருக்கிறது?
அப்படிங்கிறதுனா இவர் தார்மீகமாக யார் அந்த ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணினது, அதற்கு யார் தலைமை வகித்தது, அந்த மக்கள் எத்தனை மக்கள் சேராங்க, அதுக்கு தார்மீக பொறுப்பு ஏற்பது யார், அது வந்து அவர் விஜய் தான் அறிவித்திருக்கணும். இரண்டாவது, அவர் அந்த மக்களை இறந்த மக்களை சந்திக்கவே இல்லை. நேரில் நேரில் சந்திக்கவே மிக மிகப்பெரிய தவறு. இது மிகப்பெரிய தவறு. இது இந்திய அரசியல் வரலாற்றிலேயே இந்த நிகழ்வு இது போன்று நடந்ததே கிடையாது. அரசியல் கூட்டங்களில், போராட்டங்களில், ஆர்ப்பாட்டங்களில் இது போன்ற நிகழ்வு நடந்ததே கிடையாது. இது வந்து இந்த நாற்பத்தி ஒரு உயிர்கள் போனது மிகவும், அதுவும் பிஞ்சு குழந்தைகள் இருந்தது நம்மளுடைய நெஞ்சை வெடிக்கிறது போல இருக்குது. இதுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு பதில் சொல்லணும். இது அரசாங்கமும் பதில் இருக்குது, அவங்களும் காவல் கொடுத்துருக்கணும். இந்த குழந்தைகள்லாம் தூக்கி வரக்கூடாதுன்னு அவங்களும் சொல்லியிருக்கணும். இதெல்லாம் சொல்லாதது அவர் மீதும் தவறு இருக்கிறது, தவறு இருக்கிறது. ஆனால் இதுக்கு தார்மீக பொறுப்பு, இந்த தவறுக்கு, இந்த நாற்பத்தோரு உயிருக்கு உத்தரவாதம் யார், இதுக்கு யார் மிகப்பெரிய பொறுப்பு ஏற்பது என்று சொன்னால் அந்த கட்சியுடைய தலைவர் தான்.
ஒரு நடிகரை போய் இப்போ ஒரு அரசியல்வாதிக்கு கொண்டு வரும் பொழுது அது புதுசு. ஒரு மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா இமிடியேட்லி அது அந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு போகணும். ஏன்னா இவரை பார்க்க தான் வந்து மக்கள் வந்தாங்க. இப்போ மக்கள் வந்து இறந்துட்டாங்க, இறந்து போயிட்டாங்க. இப்போ இவர் வந்து அந்த இடத்துல பார்க்கல, இவர் உயிரோடு இருக்கிறாரு, மக்கள் தான் இறந்தாங்க. ஸோ அந்த எண்ணம், அந்த சமூக சிந்தனை, அந்த சமூக முற்போக்கு சிந்தனை பார்வை வந்து விஜய்க்கு கிடையாது. மக்கள் இறந்துட்டாங்க அப்படிங்கும் பொழுது அது அதோட முடிச்சுக்கிட்டாப்புல போய் பார்க்கணும், மற்றது பேசணும். இப்போ டிவியில் வந்து நம்ம விமர்சனம் பண்ணலாம். விமர்சனம் பண்ணுறோன்னா அது அந்த ஆன்லைன் ப்ராசஸ்லேயே இருக்கிறாப்புல. டைரெக்டாக வந்து ஃபீல்டில் இறங்கி மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ திமுகவில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா மக்களுமே போய் சந்தித்தாங்க. அது கனிமொழியாக இருக்கட்டும், முதலமைச்சராக இருக்கட்டும், உதயநிதி ஸ்டாலினாக இருக்கட்டும், மற்ற தலைவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே போய் டைரெக்டாக சந்தித்தாங்க. அதுமாதிரி மற்ற மற்ற கட்சியுடைய தலைவர்களும் போய் சந்தித்தாங்க டைரெக்டாக. பட் இவர் மட்டும் ஏன் போகல அப்படின்னா அந்த அந்த இன்னும் சிந்தனைக்கு இன்னும் வரல, ஒரு அரசியல் பார்வைங்கிற சிந்தனைக்கு வரல. நம்ம நின்னா ஜெயிச்சிடலாம், நம்ம நின்னா வந்து ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிற மன சிந்தனையில் தான் இருக்கிறாப்புல.
இல்லை, யார் மேலே தப்புங்கிறத விட ரெண்டு பக்கமுமே வந்து இப்போ டிவிகே வந்து அந்த மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணாங்க. அவங்க ரசிகர்கள் வந்து இன்னுமே வந்து ஒரு பொறுப்பான ஆளுங்களாம் இல்லை. எப்படி சொல்கிறது, இன்னும் ரசிக மனப்பான்மையோடு தான் இருக்காங்க. அவ்வளோ கூட்டம் இருக்குது, நம்ம கட்டு கட்டுப்பாடோடு இருக்கணும் அப்படின்னு இல்லை. அங்கே ஏறுறாங்க, இங்கே ஏறுறாங்க. நம்ம என்ன தான் போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தாலும் ஒருத்தங்க நீங்கள் டிவியில் நியூஸில் பார்த்தாலே தெரியும், ஒருத்தங்க வீட்டில் பால்கனியில் ஏறி குதிக்கிறாங்க, அவன் அந்த வீட்டுக்காரங்க அடித்து துரத்துறாங்க. அந்த அளவுக்கு அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான நிர்வாகிகள் அவங்கள்ட்ட இல்லை. இப்போ மற்ற கட்சியை நான் பொதுவாக சொல்லலை, மற்ற கட்சி நடக்கிறாங்கன்னா அந்தந்த மாவட்ட செயலாளர் இருப்பாங்க, இல்லை யாரோ இருப்பாங்க, அவங்களோட கண்ட்ரோலில் அவங்க சொன்னால் அங்கே கேட்குற தொண்டர்கள் மாதிரி இருப்பாங்க. அங்கே அந்த மாதிரி பொறுப்பான ஆட்கள் இல்லை அப்படின்னு அவங்க மேலேயும் அந்த மாதிரி தப்பு இருக்குது. நம்ம கவர்மெண்ட் சைட்லேயும் இவ்வளோ கூட்டம் வருது அப்படின்னா அதுக்கு ஏதான ஒரு போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்கலாம், இவ்வளோ உயிர் போக வேண்டிய பிரச்சனை இல்லாமல் தவிர்த்துருக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். இனிமேலாச்சும் விஜயோ இல்லை அவங்க அடுத்த கட்ட தலைவர்களாச்சும் அவங்க தொண்டர்கள்ட்ட சொல்லணும், இப்போ நம்ம இப்படி கூட்டம் கண்டக்ட் பண்ணுறோன்னா அதை ஆர்கனைஸ்டாக எப்படி பண்ணணும், மக்களுக்கு பொதுமக்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் பண்ணணும் அப்படின்னு அவங்களும் சொல்லணும். நம்ம கவர்மெண்ட் சைடும் அதுக்கு இனிஷியேட்டிவ் எடுக்கணும்.
தமிழ் மாநில அரசோ இல்லை இந்திய ஒன்றிய அரசோ அவர்கள் வந்து ஒரு இந்திய மக்கள், இந்த நாட்டுடைய குடிமக்கள் இறந்தால் அரசாங்கம் செய்ய வேண்டியதுன்னு ஒரு நிவாரணம் கொடுக்க வேண்டியதுன்னு இருக்குது. அது அவர்களுடைய கடமை. இவர் இருபது லட்ச ரூபா கொடுத்தது என்பது அவர்களுக்கு நிவாரணமாக போய் சேரலாம். இருபது லட்சம் கொடுத்தது இது அரசு கொடுத்துருந்தாலும், ஒன்றிய அரசு கொடுத்துருந்தாலும் சரி, தமிழ்நாடு அரசு கொடுத்துருந்தாலும் சரி, இவர் இருபது லட்சம் கொடுத்திருந்தாலும் சரி, மொத்தம் முப்பத்தி ரெண்டு லட்சம் போயிருந்தாலும் சரி, இந்த நாற்பத்தி ஒரு லட்சம் உயிரிழப்புக்கு ஈடு ஆகாது என்று என்பது தான் என்னுடைய கருத்து. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒன்றரை வயசு ரெண்டரை வயசு இந்த கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட இந்த பிஞ்சு குழந்தைகள் இறந்தது வந்து அந்த பிஞ்சு குழந்தைகளுக்கு இந்த பணம் என்பது போதுமானது கிடையாது. எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் வந்து கை குழந்தைகளையோ கர்ப்பிணி பெண்களையோ தூக்கிக்கிட்டு போகக்கூடாது என்பதை விழிப்புணர்வை இந்த மக்களுக்கு அரசியல் தலைவர்கள் தான் இப்போ சொல்லணும் சொல்லணும். இதே ஒரு விஜயே சொல்லியிருக்காரு, அவரே க கர்ப்பிணி வராதிங்க, கை குழந்தை தூக்கிட்டு வராதிங்க சொல்லியிருக்காரு. மீறி போனது பொதுமக்கள் மீதும் தவறு இருக்குது.
அது யாரோட தப்புனா, விஜய் வந்து அவர் அவர் வந்து கட்சி அவர் கையில் வந்து பவர் இல்லை. பவர் யார்கிட்ட இருக்குன்னா ஆளுங்கட்சி அவங்கள்ட்ட தான் பவர் இருக்குது. அவங்க வந்து இப்போ புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ஜனநாயக நாட்டில் யார் வேணால் கட்சி ஆரம்பிக்கலாம், யார் வேணால் மக்களை அவங்க அவங்கள விரும்புகிற மக்களை சந்திக்கலாம். அதுக்கு ஒரு இது போய் கேட்டிருக்காங்க, இடம் கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து அரசாங்கம் தான் அலாட் பண்ணியிருக்கு. அந்த இடம் அரசாங்கம் தான் அலாட் பண்ணியிருக்கு. இன்னொன்று, விஜய் ஃபேம் எல்லாருக்கும் தெரியும். ரீசெண்ட் டேஸில் நடந்த எல்லா மாநாடுகள் எல்லா பிரச்சாரமும் எல்லாம் பார்த்துருக்காங்க. பார்த்ததுக்கப்புறமும் வந்து போலீஸ் பாதுகாப்பு கம்மியாக கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு இதே மாதிரி தான் அந்த இடம் இருக்கும். இந்த மாதிரி குறுகலான இடத்துல கொடுத்துருக்காங்கன்னா அது அரசாங்கம் வந்து இவரை வந்து ஒரு டவுன் பண்ணுங்கிற ஒரு மீன் அந்த ஒரு தாட்டில் தான் இது பண்ணியிருக்காங்க. அது நடந்துருச்சு. இத்தனை இதில் நடக்கலை, கரூரில் நடந்துருச்சு. இது எங்கள் சைடு என்னன்னா, கொஞ்சம் இந்த கவர்மெண்ட்டு வந்து அவங்க வந்து அவங்க தனியாகவே அதுக்கு ஆட்சி நடத்திடலாம். அவங்க ஓட்டு போட்டவங்கள ஒண்டி வச்சு தமிழ்நாட்டில் மற்ற எல்லாரையுமே வந்து வெளியேற சொல்லிடலாம். அவங்க இந்த நாட்டில் ஜனநாயகமாக வாழ முடியல தமிழ்நாட்டில்.
நம்ம பொதுமக்களாக ஆகிய நாம் என்ன பண்ணணுன்னாக்கா, அது ஒரு கூட்டம் இருக்குது அந்த இடத்துல இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுனாக்கா, ஏன்னா சின்ன பிள்ளைங்க, குழந்தைங்க, முதியோர்கள், ஒரு ஒரு சிக் பேஷண்ட் உள்ளவங்க நிறையா பேர்லாம் அங்கே வந்திருப்பாங்க. அவர் வந்து ஒரு நடிகருங்கிற ஒரு அவரை பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வத்தில் கூட வந்திருக்கலாம். ஒரு கட்சி சார்பாகவும் வந்து பார்க்கறதுக்காக கூட வந்திருக்கலாம். ஆனால் பொதுமக்களாகிய அவங்க என்ன பண்ணியிருக்கணும், கூட்டம் அவ்வளோ கூட்டம் இருக்குது, இதில் போய் நம்ம போய் நின்னோம்னா இடையில ஏதாவது நமக்கு பிரச்சனை வருமா வராதா, நமக்கு முக்கியமாக ஆக்சிஜன் தேவை, அந்த கூட்டத்தில் போய் நின்னாக்கா ஆக்சிஜன் கிடைக்குமா, இதெல்லாம் வந்து பொதுமக்கள் வந்து கொஞ்சம் யோசிக்கணும். பொதுமக்கள் வந்து என்னங்கனாக்கா, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அவேர்னஸாக இருக்கணும். இதை வச்சு ஒரு ஒரு அவேர்னஸாக இருக்கணும் வந்து பப்ளிக் வந்து இதுமேற்பட்டுனாலும் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக கொஞ்சம் ஒரு இந்த மாதிரி ப பாதிக்கக்கூடாது, குழந்தைகளை தூக்கிட்டு போகக்கூடாது, ஒரு முதியோர்கள் முடியாதவங்க அந்த மாதிரிலாம் வந்து பார்த்து இனிமேற்பட்டாவது மக்கள் வந்து யாரையும் குறை சொல்கிறதுக்கு இல்லை. பப்ளிக் தான் நம்ம வந்து நாம தான் அதை வந்து புரிஞ்சு நடந்துக்கணும். தாராளமாக பண்ணலாம். மக்களோட விழிப்புணர்வுக்காக தான் இப்போ நான் சொல்ல வர்றது. எவரி இந்த மாதிரி மாதிரி டைமிங்கில் இந்த மாதிரி நடக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம நம்மளை நம்மளை பாதுகாத்துக்கணும் ஃபஸ்ட்டு. இந்த இடத்துக்கு போனோம்னாக்கா எப்படி நெரிசல் உருவாகும், எப்படி நெருக்கடி வரும், அந்த இடத்துக்கு போகலாமா வேண்டாமா நம்மங்கிறத யோசிக்கணும். கண்மூடித்தனமாக போய் ஒரு இடத்துல போய் நம்ம ஏறி அவனை பார்க்கணும் கொள்ளணுன்ட்டு எதையாவது பிடிச்சி ஏறி தொங்கிட்டு அங்கேயும் இங்கேயும் போகிறோம் நம்மங்கிறது வந்து not possibility. அது மாதிரி போகக்கூடாது. பொதுமக்கள் வந்து அந்த மாதிரி கட்டத்துக்கே போகக்கூடாது. பார்த்த பார்த்தோமா பார்க்க முடியும், வாய்ப்பு கிடைச்சா பார்க்க பார்க்க போகிறோம், இல்லையா வந்துட போகிறோம், மெதுவாக வந்துடணும், இடத்த விட்டு ரிலீஸ் ஆகி வந்துடணும். ஏன் நம்ம அந்த தெரியாமல் ஒரு அறியாமையில் போய் செய்கிறது இதெல்லாம் போய் வந்து அதில் வந்து நம்ம போய் நம்ம என்ட்ரு ஆகக்கூடாது. புரிஞ்சு நம்ம நடந்து ஒதுங்கி நடந்துக்கிறது நம்ம புத்திசாலித்தனம். இப்போ எவ்வளோ பாதிப்பு பாதிச்சிருக்கு, சின்ன குழந்தையிலேருந்து முதியோர்கள்லேருந்து எல்லா தரப்பினருக்கும் இடைப்பட்ட ஒரு என்எஸ்ஹெச் பசங்க கூட போய் அதில் போய் சஃபர் ஆகியிருக்காங்க. அது தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை தான், ஜீரணிக்க முடியாத ஒரு கட்டம் தான் அதெல்லாம். அதெல்லாம் பொதுமக்களாகிய நாம் தான் பார்த்து நம்ம ஒதுங்கி நடந்துக்கிறது என்னுடைய கருத்து.
பொதுமக்கள் வந்து சரியான போலீஸ்க்கு வந்து பொது சரியான பாதுகாப்பு கொடுக்கல. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ரீசன் அதான். ரெண்டாவது, அந்த இடத்துல வந்து கூட்டம் அதிகமாக கூடுன்னு தெரிஞ்சும் விஜய் வந்து சரியான இது நடவடிக்கை எடுக்கலை. எப்படின்னா, அந்த இடத்துல கூட்டம் கூடுன்னு தெரிஞ்சுமே இவங்க வந்து அந்த இடத்துல பிரச்சாரம் தான் நான் அப்போ பிரச்சாரம் பண்ணுவோம் தான் அப்படின்ட்டு இவங்க பண்ணது விஜய் மேலே பெரிய தப்பு. ரெண்டாவது, கவர்மெண்ட் மேலே பெரிய தப்புனா டிஎம்கேனால தான். அவங்க வந்து சரியான பாதுகாப்பும் கொடுக்கல, இட வசதி ஒன்றும் கொடுக்கல, போக்குவரத்து அதுமாரி நெரிசலில் ரொம்ப இதாகிட்டு. அதுதான் மெயின் ரீசன். ரெண்டே ரீசன் தான். ஒன்று, பாதுகாப்பு, சரியான பாதுகாப்பு கொடுக்கல, அந்த இடத்துல பாதுகாப்பு இல்லைன்னு தெரிஞ்சு விஜய் போனது தப்பு. இது இப்போ விஜய் பார்க்க போகலன்னு சொல்கிறாங்களே, அது பெரிய இதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இது வந்து இடம் கொடுக்காதனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையே. இடம் கொடுத்துருந்தா இவ்வளோ பெரிய பாதிப்பெல்லாம் ஏற்பட்டிருக்கே ஏற்பட்டிருக்காது. அதுதான் மெயின் ரீசனு. சரியான இடம், சரியான பாதுகாப்பு கொடுத்துருந்தா இடம் கண்டிப்பாக க இந்த உயிரிழப்பு சேதம்லாம் எதுவுமே ஆயிருக்காது, எதுவுமே ஆயிருக்காது.
அது மறுபடியும் பார்க்க போனால் அது ஒரு மாதிரி பிரச்சனை அதிகமாக தான் ஆகும். அதனால் அவர் அவாய்ட் பண்ணியிருக்கலாம். கொஞ்சம் சரியானதுக்கப்புறம் கண்டிப்பாக போய் பார்ப்பார், அந்த நம்பிக்கை இருக்குது. இல்லை அவர் இன்றைக்கி தான் வீடியோ போட்டிருக்காருல்ல, இன்னும் ஸ்ட்ராங்காக நம்மளோட அரசியல் பயணம் தொடரும்னு, அதில் கண்டிப்பாக பண்ணுவார் தான். அதான் நேரில் அவர் போனார்னா மறுபடியும் அந்த பிரச்சனை பெருசாக தான் ஆகும் அப்படிங்கிறத வச்சு அவர் சொல்லியிருக்கலாம். அதான் போகிறதுக்கும் ப்ரொடெக்ஷன் கேட்டிருக்காரு. இப்போ இருக்கிற நிலமையில கொடுக்க முடியாதுன்னு கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அதனால் கூட இருக்கலாம்.
அவர் போனது கூட்டம் வரும்னு எல்லாம் தெரியும், ஓகேங்களா? இது முழுக்க முழுக்க பாதுகாப்பு ஏற்பாடு குறை குறைபாடு தான். இது வந்து அரசாங்கம் தான் பொறுப்பேற்கணும் வந்து தனி மனிதனோ இல்லை கட்சிக்காரங்களோ பொறுப்பேற்கணும் அவசியம் கிடையாது. என்னோடய கருத்தை நான் சொல்கிறேன், அவ்வளோதான். இது வந்து யாரையும் குறிப்பிட்டு இவங்க அவங்க இன்னும் குறை சொல்ல விரும்பலை. இது வந்து தவறு வந்து எல்லா பக்கமும் இருக்குது. இது தவறு வந்து அடுத்தடுத்து நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, ஆனால் அடுத்தடுத்து இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. எக்ஸாம்பிள், நம்ம ஊர்லேயே நடந்த ஃபயர் ஆக்சிடெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை இந்த இல்லை ஒரு பத்து ஒரு மாதம் முன்னாடி, ஒரு நாலு மாதம் முன்னாடி கூட இந்த கள்ளக்குறிச்சி விவகாரம், இந்த ஃப்ளைட்டு இது போனது எல்லாத்தையும் பாருங்கள். கூட்டத்துக்கு தகுந்த மாதிரி போலீஸ் ப்ரொடெக்ஷன் போடுறோம். அதெல்லாம் போடாதது யார் மேலே தப்பு? பண்ணணும், பண்ண விட்டு அவங்களுக்கு டைம் கொடுக்கணும். அது வந்து அவரோட விருப்பம், அது அவர் போகிறது போகாதது. இப்போதைக்கு அவர் போனாக்க இன்னும் அதிகமாக பிரச்சனை ஆகுன்றதுனால அவர் போகிற இடம் எல்லாமே கூட்டம் இருக்குது. அதுக்கு தகுந்த ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும், இல்லை அதுக்கு தகுந்த மாதிரி இடத்த கொடுக்கணும். எதுவுமே இல்லாமல் அவரை குறை சொல்கிறது தப்பு. ஆனால் அவர் போகாதது காரணம் என்னன்னாக்கா, அவர் இன்னும் அந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு போயிருந்தாக்கா இன்னும் பிரச்சனைகள் வரும்னா அது யாருக்கா உள்ளது உள்ளது தான். அது அவர் உயிரை காவந்து பண்ணுறதுக்காக அவர் போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா போயிருந்தாக்கா திருப்பி வந்து மக்களை வந்து திருப்பி சந்திக்கணும். மக்கள் பிரச்சனைக்காக தான் அரசு அது சினிமா அவ்வளோ பெரிய சினிமாவை விட்டுட்டு ஃபீல்டுக்கு வராரு. இந்த அரசியல் ஃபீல்டு என்ன ஆகுதுன்னு அவர் படத்துலையும் காட்டியிருக்காங்க. அவருக்கு தெரியும் என்னென்ன பிரச்சனைகள் வரும்ன்ட்டு. இது வந்து நேராக போய் அவர் தனிப்பட்ட முறையில் போனாக்க இங்கே இப்போ போனால் கூட ஒரு கூட்டம் வரும். அதனால் வந்து அவர் மேலே ஒன்றுமே பண்ண முடியாது.